ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அக்னி டிஎம்டியில் சூப்பரான ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்களது நிறுவனத்தில் பணிபுரிய ஆட்கள் தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஜிட்டல் மார்க்கெட்டிங்க்கு ஒரு போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. ஓகேங்களா? எக்ஸ்பீரியன்ஸ் வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் கேட்டிருக்காங்க. டெலிகாலர் 2 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. பெண்கள் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கன்னடம், மலையாள மொழிலாம் தெரியும் அப்படின்னாலும் ஓகே தான். +2 அதுக்கு மேலே எனி டிகிரி முடிச்சிருந்தாலும் ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ப்ரொடக்ஷன் சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. 4 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் டி மெக்கானிக் அப்படி இல்லைன்னா பி மெக்கானிக் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 3 to 5 years experience கேட்டிருக்காங்க. 30 இயர்ஸ்க்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எலக்ட்ரிஷியன் கேட்டிருக்காங்க. 4 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. நீங்கள் ஐடிஐ முடிச்சிருக்கலாம், அப்படி இல்லைன்னா டி ட்ரிபிள் இ பிஇ முடிச்சிருக்கணும். ட்ரிபிள் இ முடிச்சிருந்தாலும் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் ஓகே தான், இல்லைனாலும் பரவாயில்ல, அப்ளை பண்ணிக்கோங்க. 30 வயதுக்குள்ளே. ஓகேங்களா? சூப்பர்வைசர் 2 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. எனி டிகிரி அப்படி இல்லைன்னா டிஎம்இ முடிச்சிருக்கணும். முன் அனுபவம் இருந்தாலும் ஓகே தான், இல்லைனாலும் ஓகே தான். 30 இயர்ஸ்க்குள்ளே இருக்கணும். செக்யூரிட்டிக்கு 3 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. 2 வருடம் முன் அனுபவம் உள்ளவங்க இல்லாதவங்க யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். டிரைவர் கேட்டிருக்காங்க. 2 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. டிராக்டர் கிரேன் ஓட்டுறதுக்கு கார் ஓட்ட தெரிந்தவங்க வந்து வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 45 வயதுக்கு உட்பட்டவங்க விண்ணப்பிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நாளையிலேருந்து நீங்கள் டைரக்ட் இன்டர்வியூ வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் என்றைக்கு வந்துட்டு ஆட் பார்க்குறீங்களோ அதுலேருந்து உடனே வந்து நீங்கள் போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு ஜாப் வந்து கன்ஃபார்மாக இருக்கும். ஓகேங்களா? அவங்களுடைய அட்ரஸ் கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. அக்னி ஸ்டீல்ஸ் பிரைவேட் லிமிடெட் எங்கே இருக்குது அப்படின்னா ஈரோடு பெருந்துறையில் தான் இருக்குது. கவுண்டனூர் ரோடு ஈங்கூர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 9842729225 அப்படின்னு சொல்லிட்டு கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க. 9865225621 அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு நம்பருமே கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.